அஜித்தோட கடைசி படம், அதாவது இதற்கு முந்தைய படம் ரிலீஸ் ஆகி சரியாக ரெண்டு வருஷம் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் தான் வந்து thunivu ரிலீஸ் ஆச்சு. இப்போ அவருடைய vidaamuyarchi படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துக்கான எவ்வளவு தடைகள், பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தோம். ரசிகர்களுக்கு இருந்தாலும் கூட ஃபஸ்ட்டு சிங்கிள் அப்டேட் மூலம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து குதூகலப்படுத்திடலாம் அப்படின்னு தான் பட தயாரிப்பு நிறுவனம் lyca ப்ரொடக்ஷன்ஸ் வந்து நினச்சாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிளை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சவாடிகா அப்படிங்கிற ஆரம்பிக்கிற அந்த ஃபஸ்ட்டு சிங்கிளை ரிலீஸ் பண்ணதில் நம்ம ராக் ஸ்டார் anirudh தும் ஆண்டனி தாசனும் தான் சேர்ந்து பாடியிருக்காங்க. இந்த சாங் பார்த்திங்கன்னா ஒரு வெட்டிங் சாங் மாதிரி, அதாவது ஃபாரின் நடக்கக்கூடிய ஒரு வெட்டிங் சாங் எப்படி இருக்கும் அந்த கல்ச்சரில், அந்த ஒரு டான்ஸில், ஸோ அதை மென்ஷன் பண்ணி தான் அந்த பாட்டை வந்து எடுத்திருக்காங்க, மேக்கிங் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த சாங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பாப் ஆல்பம் வந்து எப்படி இருக்கும் அது மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த ஆல்பத்தையும், அதாவது இந்த சாங்கையும் அஜித்தோட டான்ஸையும் பார்த்தீங்கன்னா vijay ரசிகர்களும் சரி அஜித்தோட ஹேட்டர்ஸும் சரி தொடர்ந்து ட்ரோல் பண்ணிட்டே இருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அஜித்தை வந்து சரவணா ஸ்டோர் அண்ணாச்சியோட விளம்பரத்தோட கம்பேர் பண்ணி அந்த வீடியோஸை வந்து மீம்மாக போட்டுட்ருக்காங்க, மீம் வீடியோவும் போடுறாங்க. ஸோ தொடர்ந்து ஒரு பக்கம் மீண்டும் ajith vijay இந்த ரெண்டு ரசிகர்களுக்கான சண்டை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தொடர்ந்து இந்த vidaamuyarchi படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிளை பயங்கரமாக கலாய்ச்சி ட்ரோல் பண்ணிட்டே இருக்காங்க. இது படத்தோட அடுத்தடுத்து சிங்கிள் வெளியாகும்போது பாதிப்பை ஏற்படுத்துமா, இல்லை அந்த சிங்கிளுக்கும் இதே மாதிரியான நெகட்டிவிட்டியை பரப்புவாங்களா? ஓவராலாக இது பாட்டுக்கு மட்டும் பொருந்துமா, இல்லை ஒரு வேளை படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படத்தை பற்றின எவ்வளவு தப்பான விஷயங்களை, பொய்யான விஷயங்களை பரப்ப முடியுமோ அப்படிலாம் பரப்புவாங்களா அப்படிங்கிற பரபரப்பான விஷயங்கள்லாம் கேள்வியாக எழுந்திருக்குது. ஸோ இந்த vidaamuyarchi படத்தோட சவடிகா அப்படிங்கிற அந்த ஃபஸ்ட்டு சிங்கிளை நீங்கள் கேட்டிங்களா? உங்களுக்கு ஆடியோவாகவும் விஷுவலாகவும் எப்படி இருக்குது, உங்களுக்கு திருப்தியாக இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.